வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் கையெழுத்து போட்டி வந்து நடத்த போகிறாங்க தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில். இந்த போட்டியை பற்றி நம்ம விரிவாக நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அரசு பள்ளி மாணவர்கள் நீங்கள் வந்து சத்துணவு திட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஒப்புதல் கடிதத்தை நீங்கள் உங்கள் பெற்றோர்கள்ட்ட கையெழுத்து வாங்கி கொண்டு போய் ஸ்கூலில் சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுக்கான அறிவிப்பு உங்கள் ஸ்கூல்லேயே வந்து சொல்லுவாங்க. எப்போ இந்த மாதிரி அறிவிப்பு சொல்கிறாங்களோ நீங்கள் இந்த ஃபார்மில் வந்து உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட 4 விதமான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எது வந்து உங்களுக்கு சூட்டபிளோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் பேரண்ட்டை கையெழுத்து வாங்கிட்டு டீச்சர்ஸ்ட்டை சப்மிட் பண்ணணும். இந்த ஃபார்ம் உங்கள் ஸ்கூல்லேயே கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கையெழுத்து போட்டி வந்து பார்த்துடலாம். இந்த கையெழுத்து போட்டி தமிழ் கையெழுத்து போட்டியாக வந்து நடத்துகிறாங்க. இந்த போட்டி நடத்தி சான்றிதழ் கொடுக்கறதுக்காக கிட்டத்தட்ட 8,36,000 ரூபாய் வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த போட்டி யாருக்கெல்லாம் நடக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 6 to 9 வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பிரிவாகவும், 10லேருந்து 12 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பிரிவாகவும், கல்லூரி மாணவர்களுக்கு தனி பிரிவாகவும் நடத்துகிறாங்க. இதுக்கான தகவல் உங்கள் ஸ்கூல்லே வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொரு பிரிவுலேருந்து ஒரு மாணவர் வீதம் பள்ளிக்கு 2 மாணவர்கள் வந்துட்டு மாவட்ட அளவில் வந்து கலந்துக்கணும். பரிசு தொகை பார்த்தீங்கன்னா 6லேருந்து 9 வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முதல் பரிசு 3000, இரண்டாம் பரிசு 2000, மூன்றாம் பரிசு 1000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் 10 to 12 பிரிவில் முதல் பரிசு 4000, இரண்டாம் பரிசு 3000, மூன்றாம் பரிசு 2000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இதே போல் ஜட்ஜுக்கும் வந்துட்டு காசு வந்து கொடுக்குறாங்க. இந்த போட்டியை நடத்துகிற நடுவர் வந்து யாராக இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்துறை ஆசிரியர்களும் ஓவிய ஆசிரியரும் ஜட்ஜாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளே இந்த போட்டியெல்லாம் நடத்தி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டங்களுக்குமே இந்த போட்டி நடத்துறதுக்கான நிதி வந்து விடுவிச்சிருக்காங்க. ஸ்கூல் அளவில் தேர்வான மாணவர்களை மாவட்ட அளவில் வந்துட்டு இந்த போட்டிக்கு வந்து அனுப்புவாங்க. இப்போ நம்ம இந்த போட்டிக்கான விதிமுறைகளை பார்த்துடலாம். 2 பிரிவாக போட்டி நடக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு மாணவர் வீதம் 2 மாணவர்கள் இந்த போட்டிக்கு மாவட்ட அளவில் கலந்துக்கணும். இதுக்கு வந்து டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து ரீட் பண்ணுவாங்க. அது தமிழ் கட்டுரைகளோ இல்லை வந்துட்டு கவிதைகளோ இல்லை பத்திகளோ வந்துட்டு அவங்க வாயில் சொல்லும்போது நம்ம வந்து பிழை இல்லாமல் எழுதணும். எழுத்து பிழையும் இருக்கக்கூடாது, ஒற்று பிழையும் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எழுத்துக்கள் தெளிவாகவும் அழகாகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி நேரம்னு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இங்க் பெனால் தான் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மை ஊற்றி எழுதுவோம் இல்லையா, அந்த பெனால் தான் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதுக்கான ஆன்சர் ஷீட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க கொடுக்குற அந்த பேப்பரில் தான் வந்துட்டு நீங்கள் வந்து எழுதணும். கண்டிப்பாக வந்து கலர் பேனாலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஸ்டைலை வந்து அண்டர்லைன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு கண்டிப்பாக தலைமை ஆசிரியரோட வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அறிவிப்பை அந்தந்த பள்ளிகள்லேயே வந்து கொடுப்பாங்க. விருப்பம் இருக்கிற மாணவர்கள் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.